அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இது ஆக்சுவலாக என்னோட ஜாதகம் தான். நம்ம அட்சயலக்கண பத்ததியில் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் யார் யார் பண்ணலாம், எந்த மாதிரி கிரக நிலையில் இருந்தால் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஒரு விதி இருக்குது. அதாவது உபயலக்னங்களில் ஏஎல்பியோ ஏஆர்பியோ போகும்போது நம்ம முதலீடுலாம் போட்டு பண்ணக்கூடாதுன்றது ஒரு முக்கியமான விதி. எனக்கு வந்து நான் வந்து ஒரு 40 லட்ச ரூபா முதலீடு போட்டு 2013 தொழில் தொடங்கினேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்னோட அட்சய ராசி வந்து உபயலக்னமான கன்னியில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் என்னென்ன நிகழ்வு நடந்துச்சு, அந்த தொழில் நான் கண்டினியூ ஏன் பண்ண முடியல, தொழில் விட்டேன், 2 வருஷத்துக்கு விட்டேன். ஏன்னா அப்போல்லாம் நம்ம ஏஎல்பி படிக்கல, நமக்கு தெரியாது. இப்போ வந்து ஒரு அற்புதமான புரிதல் இருக்குது. அதனால் நம்ம வந்து எதுவுமே ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு நம்ம பண்ணலாம். அப்போ 2013 எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அது வந்து இது வந்து எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்றது அந்த ஆய்வை வந்து இப்போ பார்ப்போம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு வயசு வந்து 42 வருஷம் முடிஞ்சு 5 மாதம் 8 நாள் ஆயிருக்கு. அந்த 11/12/2013 வந்து நான் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு 40 லட்ச ரூபா முதலீடு போடுறேன். இந்த சமயத்தில் வந்து ஏன் தொழில் பற்றிய நிகழ்வு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அன்னைக்கு 11/12/2013 அப்போ அட்சய பாவகம்ன்றது 10ஆம் ஸ்தானத்தில் போயிட்டு இருக்கு. 10ன்றது தொழில் பாவகம். சரி, இந்த சமயத்தில் வந்து கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஏஎல்பி லக்னம் வந்து கடகம், லக்னாதிபதி சந்திரன் லக்னத்திலே இருக்காரு. கோச்சார சந்திரன் 9ல பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. 9ல இருந்து சந்திரன் தன்னோட 7ஆம் பார்வையை 3ஆம் வீடான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஆச்சுங்களா. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த சமயத்தில் 3ல வந்து 10ஆம் பாவக அதிபதி லக்னாதிபதி செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் பயணிக்கிறார். அப்போ கரெக்டாக வந்து எனக்கு வந்து தொழில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணலாம்ன்ற எண்ணம் வந்து மனசுல ஓடிடுச்சு. ஏன்னா சந்திரன் மூணக்காரன். இயங்கும் நட்சத்திரமா பூசம் 4, நட்சத்திராதிபதி சனி பகவான் 11 லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்ப தொழில் மேலாட்டமா பார்த்து தொழில் பண்ணா சூப்பரா இருக்கும்ன்ற வருது. ஆனா அப்படி நடக்கல. ஏன் அப்படின்னு பார்த்தா சனி பகவான் எந்த சாரத்துல போறா நின்னாருன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி 1. சனி பகவான் நின்ற சாரம் வந்து ரோகிணி 1. அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா பாவக மாற்றம் ஏற்பட்டு பாவக கட்டமே வந்து ஷிஃப்ட் ஆயிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கோச்சார சந்திரன் 9ல இருந்து 8க்கு வந்துடுறாரு. சனி பகவான் வந்து 11 லாபஸ்தானத்துல இருந்து 10க்கு அழுத்தம் அங்கே வந்துடுறாரு. நம்ம ஏற்பில் முக்கியமான ஒரு விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா உபயலக்னங்கள்ல ஏஎல்பிஆர் ஏஆர்பி போகும்போது தொழில் முதலீடு பண்ணக்கூடாது, புது முயற்சிகள் பண்ணக்கூடாது, இது முக்கியமான விதி. எனக்கு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏஆர்பி வந்து உபயலக்னமான கன்னியில். அப்போ இந்த கன்னியை நீங்கள் லக்னமாக வச்சு பார்த்தீங்கன்னா 3ன்ற முயற்சிக்கு வந்து 10ன்ற தொழில் பாவம் வந்து அட்டமாதிபதியாக வரும்.
அதுவே 10ன்ற தொழிலுக்கு வந்து 10 தொழில் சாதத்தை லக்னமாக வச்சு பார்த்தீங்கன்னா 3 முயற்சின்றது விரையாதிபதியாக இருக்கும். அப்போ ஜாதகரே, அதாவது நானே தொழில் பண்ணுறேன்னு புது முயற்சி செய்து பணம் முதலீடு போட்டு அதுவே தீராத பிரச்சனையாகி அதனால் விரயம் ஏற்படுது. அந்த விரயத்துக்கு நானே காரணமாகிறேன். நான் செய்த தொழிலே வந்து தீராத பிரச்சனையாகவும் விரயமாகவும் எனக்கு ஏற்படுறதுன்றது மிக துல்லியமாக அற்புதமாக தெரியுது. சரி, இதில் 2ன்றது வருமானம். அந்த வருமானத்துக்குரிய ஒரு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் 9ல இருக்கார். ஏஎல்பிக்கு பாக்கியமாக இருந்தாலும் அதுவே 2க்கு வந்து 8ஆம் வருது. ரொம்ப வருமானம்ன்றது தீராத பிரச்சனையாக வருது. ஏன்னா 2க்குரியவர் 8ல. ஸோ தொழில் முயற்சி 3ஆம் பாவம் 10க்கு 3 தொடர்புடைய சனி பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா 10ல. 10ல இருந்த சனி பகவான் என்ன பண்றாரு, தன்னோட 3ஆம் பார்வையா 12ஐயும் 7ஆம் பார்வையா 4ஐயும் 10ஆம் பார்வையா 6ஆம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்ப பாருங்க, 3ன்றது முயற்சி, 4ன்றது தொழில் கூட்டாளிகள், 6ன்றது கடன், 12 அப்படின்றது விரயம். அப்ப ஜாதகராகிய நான் கூட்டு தொழில் பண்றேன்னு முயற்சி செய்து அதனால் கடன் வாங்கி அதனால் விரயத்தை சந்திக்கிறேன்றது துல்லியமாக வருது. எவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் நம்ம வேற எந்த கிரகத்தையுமே கணக்கில் எடுத்துக்கல, தேவைப்படுற கிரகத்தை மட்டும் தான் எடுத்துக்கிறோம். சரி, தொழில் கூட்டாளிகள் எப்படி இருந்தாங்க அந்த சமயத்துலன்னு பார்த்தா ராகு பகவான் அவர் எங்க இருக்காரு? கோச்சாரத்துல 3ல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்? அவர்களால் வந்து அந்த ஜாதகர் விரயத்தை சந்திக்கணுன்றது இருக்கு. நான் விரயத்தை சந்திச்சிட்டேன். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு தொழில் சிறப்பாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல நிலையிலையும் குரு பகவானோட கிரக வேல்யூ வந்து அற்புதமாக அதிகமாக இருக்கணும். எனக்கு அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோச்சார குரு பகவான் எங்கே இருக்காரு? 12ல விரையாதிபதியாக இருக்காரு. குருவோட கிரக வேல்யூ பார்த்தீங்கன்னா 20% தான். இந்த காலகட்டத்தில் தான் வந்து நான் வந்து தொழில் பண்ணுறேன்ட்டு உள்ள ஒரு பணம் வந்து பெரிய அமௌண்ட்டு முதலீடு போட்டிருக்கேன். எனக்கு பெரிய அமௌண்ட் இது 40 லட்சம்ன்றது முதலீடு போட்டிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பொதுவாக தொழில் செய்யணும்னா கொஞ்சம் அந்த நுணுக்கங்கள் வளைஞ்சு நெளிஞ்சு அனுசரித்து இந்த லஞ்ச லாவண்யம் கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணால் தான் தொழிலில் ஜெயிக்க முடியும் பொதுவாக. ஆனால் நான் அந்த மாதிரி கிடையாது. நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. நான் நேர்மைக்கு தர்மத்துக்கு கட்டுப்பட்டவன். அதுக்கு புதன் நல்ல நிலையிலையும் புதனோட வேல்யூ நல்லாவும் இருக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா புதனோட வேல்யூ 20% தான். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் 8ஆம் வீட்டில் பயணிக்கிறார்.
8ல் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கோச்சார புதன் கூட கோச்சார சந்திர பகவானும் பயணிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுங்க, ஆட்டோமேட்டிக்காக மனம் பேதலிச்சு தொழில் பண்ணுறேன்னு போய் பிரச்சனைலாம் மாட்டிக்கிட்டேன். 8ல் இருந்து சந்திர பகவானும் புதன் பகவானும் தங்களோட 7ஆம் பறவையாக 2ன்ற வருமானத்தை பார்க்குறாங்க. ஸோ வருமானம்ன்றது தீராத பிரச்சனையாச்சு. வருமானத்துக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாகி போச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், 2 வருஷம் தான் மேக்ஸிமம் என்னால் ரன் பண்ண முடியல. நான் கண்டினியூ பண்ண முடியல என்னால். தொழிலை விட்டு நான் பழையபடி வேலைக்கே வந்து போயிட்டேன். அந்த 2013 காலகட்டத்தில் ஏஎல்பி படிச்சிருந்தோன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டிருக்கும். 40 லட்ச ரூபா முதலீடு போட்டிருக்க மாட்டேன். நம்மளோட ஏஎல்பியில் வந்து எவ்வளோ அற்புதமாக வந்து தொழில் பற்றிய விஷயங்கள் வந்து நம்ம குருநாதர் எடுத்து வச்சிருக்காரு, நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கான்றது எவ்வளோ தெளிவாக தெரியுது பாருங்க. ஸோ நம்ம அட்சயலக்ன பத்ததி ஜோதிட முறையில் நம்ம வந்து காலத்தை பின்னோக்கி நகர்த்தி டைம் ட்ராவல் பண்ணி பார்க்கும்போது ஒரு நிகழ்வு நடக்குது, அது சரியா தப்பா, ஏன் நடந்துச்சு, என்ன காரணம், ஜாதகரா இல்லை சூழ்நிலையா, என்ன காரணம்ன்றது காரணம் காரியத்தில் மிக துல்லியமாக தெரியும். அதுவும் பொதுவாக ஸ்பெசிஃபிக்காக தொழில் பண்ண போகிறேன்னு முயற்சி பண்ணுறவங்க உபயலக்னங்கள் விஷயங்கள் நிகழ்வு நடக்கும்போது என்ன ஆகுன்றது நானே சாட்சி, என் ஜாதகமே உதாரணம். இப்படிப்பட்ட அற்புதமான அட்சயலக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயார்களுக்கும் என் கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும் இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.